ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Juve's kitchen. இன்றைக்கி பாலக்கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அதனோட பெனிஃபிட்ஸை பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பாலக்கீரை அதையே நம்ம க்ளீன் பண்ணிக்கிறோம். இது வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். Because இதில் வேறு மண்ணுன்னு நிறையா எதுவுமே இருக்காது. இப்போ வந்து க்ளீன் பண்ண கீரையை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எப்போவுமே க்ரீன்ஸ் அண்ட் வெஜ்ஜீஸை வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். அப்போ தான் அதோட சத்தெல்லாம் ரீட்டைன் ஆகும். நெக்ஸ்ட்டு ஒரு 15 சின்ன வெங்காயம், ஒரு வரமிளகாய் இதையும் கட் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சு அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு, தேங்காய் எண்ணெய் தான் வந்து கீரைக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்கிற ஒரு எண்ணெய். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், வரமிளகா அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வணக்கி விட்டுட்டு இப்போ நம்ம கீரையை ஆட் பண்ணிடுறோம். கீரையை ஆட் பண்ணி ஓரளவுக்கு வணங்கினனையும் நம்ம வந்து முட்டை ஆட் பண்ணிக்குவோம். ஸோ இப்போ வந்து நம்ம தேங்காவும் போடலாம், முட்டையும் போடலாம். ஆனால் பாலக்கீரைக்கு முட்டை செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கீரை எனக்கு கம்மியாக இருந்தனால நான் முட்டை அதிகமாக சேர்த்துக்கிட்டேன். 2 முட்டையாக சேர்த்துக்கிட்டேன். அது கூட பெப்பரும் ஆட் பண்ணிக்கிட்டேன். கீரையை எப்போவுமே மூடி வச்சு வேக வைக்காதீங்க. ஓப்பன்லேயே வேக விட்டால் தான் நம்மளுக்கு சத்து அப்படியே ரீட்டைன் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட கீரை ரெடி ஆயாச்சு. இவ்வளோதாங்க, சிம்பிளாக ஹெல்த்தியான கீரை. ட்ரை பண்ணி பாருங்கள். இதனோட எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸு ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இன்னொரு vlogல மீட் பண்ணலாம். பாய்.